வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு 7.5 HP open வெல்லுக்கான சைட்டு இது. இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இது வந்து கிணறு பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி 65 அடி கிணறு இருக்கும். இந்த கிணறுக்கு பார்த்திங்கன்னா 7.5 HP motor, AC motor, open well motor customer வாங்கி கொடுத்துட்டாரு. பைப்பு, கேபிள், மோட்டார் எல்லாம் கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரு, ட்ரைவு, பேனல் போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். 7.5 HP delivery பாருங்கள், ஒரு 2.5 இன்ச்சு டெலிவரி, நல்ல டெலிவரி வந்துகிட்ருக்கு தண்ணி. இது வந்து ஒரு Deccan motor, Deccan open well motor. இது பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் வெர்டிக்கல் ஓப்பன் வெல்னு சொல்லுவாங்க.
30 அடி 35 அடி விட்டுரும்.
அதாவது வந்து கிணத்துல போகிறதுல வந்து அதிக தூரம் வேலை செய்கிற மோட்டார் இது. இங்கே ஒரு 5 ஏக்கர் லேண்டு இருக்குது, 5 to 6 acre land இருக்கும். எல்லாமே இந்த மரப்பயிர் வைக்கிறதுக்கு இங்கே தென்னை வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த நவரு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டார் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏசி மோட்டாரு, நார்மலாக கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மோட்டாரு. இது ஒரு எந்த விதமான வோல்டேஜ் கம்மியான ஏசி மோட்டாரோ டிசி மோட்டாரோ பிஎல்டிசியோ கிடையாது. நார்மல் ஏசி மோட்டாரு, நார்மலாக 380 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற ஏசி மோட்டார் தான். நம்ம வந்து ஒரு 16 பேனல் போட்டு 545ல 16 பேனல் போட்டு அதே மோட்டரை நம்ம சோலாரில் ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லாவே ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்ருக்கு. இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பக்கத்தில்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கிணறு பாருங்கள், ஒரு 60 அடி கிணறு இருக்கும். கிணறு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, கிணத்து வேலை பார்த்துட்ருக்காங்க. சுற்றி அந்த செவரெலாம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா, அப்படியே அனுப்பிச்சி விட்ருங்க.
சுற்றி செவரெலாம் கட்டிட்டு இந்த ஏரியா ஃபுல்லாக தென்னை மரம் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ 545 பேனலில் ஒரு 16 பேனல் போட்டிருக்கோம். இந்த 16 பேனலில் பார்த்தீங்கன்னா 7.5 HP motor நல்லாவே ரன் ஆகும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் 10 HP motor கூட இந்த 16 பேனலில் ரன் பண்ணலாம். நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வரும், அதாவது ஃபுல் பவரில் வேலை செய்யாது, கொஞ்சம் தண்ணியாக கம்மியாக வரும். 10 HP motor போட்டிங்க அப்படின்னா. 7.5 HP motor போட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஒரு 95% நல்லாவே EBயில் ஓடுற மாதிரி மோட்ரு நல்லா ஓடிடும். இந்த மாதிரி ஏதாவது solar செட்டப் போடணும் அப்படி எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிற மோட்டர் நம்ம solar பண்ணி கொடுக்குறோம். இல்லை புதுசாக மோட்டரை நீங்களே எங்களே கொடுக்க சொன்னால் நம்ம கொடுத்து பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஏசி மோட்ரு 1 HPலேருந்து 15 HP வரையும் பண்ணி கொடுக்குறோம். 16 பேனலு லைட்னிங் அரெஸ்டோட பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே லைட்னிங் அரெஸ்ட்டு, எர்த்திங்கு, 16 பேனலு, ஸ்டாண்டு எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா 7.5 HP மோட்டாருக்கு ஒரு 2.15க்கு பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு solar செட்டப் வேணால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.